எல்லாருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். யூபிலி ஆண்டினுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யூபிலி ஆண்டினுடைய ஒரு மைய சிந்தனையாக எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக என்று சொல்லக்கூடிய கருத்தை திருத்தந்தை நமக்கு தந்திருக்கார். ரொம்ப பொருள் உள்ள தேவையான ஒரு சிந்தனை. எதுக்காக இந்த சிந்தனையை அவர் நமக்கு தந்திருக்கிறார் என்ற கேள்வியை கேட்டால், இன்றைய சமுதாயத்தில் நிறைய பேர் எதிர்நோக்கு இல்லாமல் இருக்கிறாங்க. அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், எப்படி இந்த வறுமையிலிருந்து விடுதலை பெறுவது என்று சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை தெரியாமல் இருக்கிறாங்க. அல்லது கைவிடப்பட்ட முதியோர்களாக இருக்கலாம், அல்லது பல நோயாளிகளாக இருக்கலாம், அல்லது திருமணம் செய்ய முடியாமல் காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், சமுதாயத்தில் பல வகைகளில் தாழ்த்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு வாழக்கூடிய மக்களாக இருக்கலாம். இப்படி பலருக்கு இளைஞர்களாக இருக்கலாம். இன்னைக்கு நிறைய இளைஞர்களுக்கு என்னடா நமக்கு எதிர்காலம் உண்டா என்ற ஒரு கேள்வி வரக்கூடிய முறையில தான் அவங்களுடைய நிலைமை இருக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திருத்தந்தை இந்த யூபிலி ஆண்டை எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளோடு, அந்த மைய சிந்தனையோடு தொடங்க வேண்டும் என்று சொல்றார். குறிப்பாக இன்றைக்கு உலகத்தில் பல இடங்கள்ல போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீன் நாட்டில் காசா பகுதியில் மிகப்பெரிய போர். அந்த பாலஸ்தீன் நாட்டை சுற்றியுள்ள பல பகுதிகளில் எத்தனையோ மக்கள் கொல்லப்படுறாங்க, ஒவ்வொரு நாளும் கொல்லப்படுறாங்க. எங்களுக்கு என்ன எதிர்காலம் உண்டு என்ற கேள்வி அங்கே கேட்குறாங்க. அதுபோல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு போர். அதனுடைய காரணங்களுக்கு நான் போக விரும்பவில்லை. இருந்தாலும் எத்தனையோ சாதாரண மக்கள், அவர்களுக்கு என்ன எங்களுக்கு எதிர்காலம், நாட்டை விட்டு நாங்கள் குடிபெயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ இந்த சூழ்நிலையில நிச்சயமாக இந்த ஜூபிலி கொண்டாட்டத்தினுடைய மைய கருத்து மிகவும் பொருள் உள்ளது. அது மட்டும் இல்லை, எதிர்நோக்கு என்பது மனிதனுக்கு இயல்பான ஒன்று, இன்றியமையாத ஒன்று. எல்லா மனிதர்களும் எதிர்நோக்கு இருக்கிறது, இருக்க வேண்டும். எதிர்நோக்கு இல்லாத வாழ்வு மனித வாழ்வே இல்லை. பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிறது. தன்னுடைய வருங்கால வாழ்க்கையை பற்றி எதிர்நோக்கு இருக்கிறது, தன்னுடைய குடும்பத்தை பற்றிய எதிர்நோக்கு இருக்கிறது, தன்னுடைய ஊரை பற்றி, சமுதாயத்தை பற்றி எதிர்நோக்கு இருக்கிறது, தன்னுடைய நாட்டை பற்றி, இந்த உலகத்தை பற்றி எதிர்நோக்கு இருக்கிறது.
எதிர்நோக்கு எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ, விரிவானதாக இருக்கிறதோ, அந்த அளவுக்கு பொதுவாக அந்த ஆளுமைகள் உயர்ந்த ஆளுமைகள்னு சொல்லுவாங்க. மாமனிதர்கள்னு சொல்லக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய எதிர்நோக்கை கொண்டிருந்தவர்கள். மகாத்மா காந்தி தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தித்தார். இந்த நாட்டினுடைய விடுதலை அவருக்கு முதன்மையாக இருந்தது. நெல்சன் மண்டேலா 28 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அவர் தன்னுடைய விடுதலையை பற்றி நினைக்கிறதை விட கருப்பின மக்கள் அடிமைப்பட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய சமத்துவத்தை எப்படி கொண்டு வர்றது என்பதுதான் அவருடைய எதிர்நோக்காக இருந்தது. பழைய ஏற்பாட்டில் மோசேயினுடைய எதிர்நோக்கு இஸ்ராயல் மக்கள் விடுதலை தருவது. இயேசுனுடைய எதிர்நோக்கு எல்லா மக்களும் வாழ்வு பெற வேண்டும். யோவான் 10:10 பார்க்கிறோம், எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும், எல்லாரும் நிறைவாக வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய எதிர்நோக்காக இருந்தது. இப்படி மாமனிதர்கள் சொல்லக்கூடிய எல்லாருமே விரிந்த பரந்த, தனக்கு என்று மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்திற்கு என்று மட்டுமல்ல, விரிந்து பரந்த எதிர்நோக்கி கொண்டிருந்தவர்கள். இது மனித இயல்பு. எதிர்நோக்கு என்பது தனி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, குடும்பங்களுக்கும் எதிர்நோக்கு உண்டு, சமுதாயங்களுக்கும் எதிர்நோக்கு உண்டு, ஊர்களுக்கும் எதிர்நோக்கு உண்டு, நாடுகளுக்கும் எதிர்நோக்கு உண்டு. நம்முடைய அரசியல் சட்டம் என்பது நம்ம நாடு தழுவிய ஒரு லட்சியத்தை எதிர்நோக்கி நமக்கு தரும். எதிர்நோக்கு இல்லாதவர்கள் உண்டான்னு கேட்டால் அப்படி யாரும் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில சமயங்களில் மருந்தகங்களில் பிழைக்க மாட்டாங்க என்று கைவிடப்பட்ட, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளர் இருக்கலாம். அவர்களுக்கு ஒருவேளை இந்த உலகம் சார்ந்த எதிர்நோக்கு இருக்காம போயிடலாம். இருந்தாலும் அவர்கள் நிறைய பேர் நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களுக்கு நமக்கு இறந்தா விண்ணுலகம் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்நோக்கு இருக்கலாம், இருக்கிறது. தற்கொலை செய்கிறவங்க அவங்க பொதுவாக எதிர்நோக்கு இழந்தவங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு கூட வாழ்க்கையில சுமக்க முடியாத பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், இறந்தாலாவது விடுதலை கிடைக்காதா என்று தவறாக நினைச்சிட்டு தான் தற்கொலை பண்றாங்க. எனவே அவங்களுக்கு கூட ஒரு வகையில் எதிர்நோக்கு இருக்கிறது. எதிர்நோக்கு இல்லாம மனித வாழ்வு இல்லை. எதிர்நோக்குன்னு சொன்னா என்ன என்று நம்ம தெளிவுபடுத்திக்கிறது ஒரு முக்கியமான ஒரு தேவையா இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேசுறோம், பலருக்கு இது பற்றி ஒரு தெளிவு இல்லை. எதிர்நோக்கு என்றால் என்ன என்று கேட்கும்போது திருத்தந்தை தன்னுடைய அந்த சுற்றுமடல்ல நம்பிக்கை ஏமாற்றம் தராது என்று சொல்லக்கூடிய அந்த யூபிலி ஆண்டை தொடங்கி வைக்கக்கூடிய நேரத்தில் அவர் உலகத்திற்கு அனுப்பிய அந்த ஒரு மடல்ல சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நமக்கு எதிர்காலத்துல என்ன நிகழும் என்று தெரியாமல் இருந்தாலும் கூட நல்லவை நடக்கும், நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விருப்பத்தையும் காத்திருப்பையும் குறிப்பதுதான் இது எதிர்நோக்கு.
எதிர்காலத்தில் நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாமல் இருந்தாலும் கூட நல்லது நடக்கும், நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணமும் ஒரு எதிர்பார்ப்பும் தான் அவர் ஒரு வகையில் இந்த எதிர்நோக்கு தரக்கூடிய விளக்கம். விவிலியத்துக்கு போனோம்னு சொன்னால் அங்கே ஒரு சின்ன விளக்கம், அருமையான விளக்கம் காணப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் 11வது பிரிவில் 1வது சொல் தொடரில் நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்குகின்றவை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய உறுதி, கண்காணாதவை மீதுள்ள ஐயம் அற்ற நிலை. எதிர்நோக்கி நம்பிக்கை என்பது, நம்பிக்கை வார்த்தை பயன்படுத்துறாங்க, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி, கண் காணாதவை மீது உள்ள ஐயமற்ற நிலைன்னு சொல்றாங்க. எல்லாம் அருமையான விளக்கங்கள். இன்னைக்கு எதிர்நோக்க எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இலட்சியங்கள் நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய உள்ளார்ந்த உறுதிப்பாடு. நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறும் என்ற உள்ளார்ந்த உறுதிப்பாடு. இது கொஞ்சம் விளக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இதைத்தான் ஏறக்குறைய திருத்தந்தையும் சொல்றாரு, எப்படி இருக்கிறது பெற்ற திருமுகமும் சொல்லுகிறது. இன்றைக்கு நமக்கு நன்றாக புரியக்கூடிய முறையில எளிமையாக இப்படி சொல்றாங்க. முதலாவது லட்சியங்கள். எனவே எதிர்நோக்கி என்பது ஒரு லட்சியத்தை சார்ந்தது. அந்த லட்சியத்தை அடைவதற்கான இலக்குகளையும் சார்ந்ததாக இருக்கலாம். இலட்சியம் என்பது ஒரு தொலைநோக்கு தன்மை உடையது. இலக்குகள் என்பவை அந்த லட்சியத்தை அடைவதற்கான குறுகிய நோக்கங்கள். இந்த ரெண்டும் சார்ந்ததுதான் எதிர்நோக்கு. வெறும் ஆசை என்பது எதிர்நோக்கு அல்ல. வெறும் ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு விருப்பம், அது நாம் அதை ஒரு எதிர்நோக்குன்னு சொல்ல முடியாது. அல்லது எல்லாம் நல்லா இருக்கும் என்று சொல்லக்கூடிய பொதுவான ஒரு பேச்சு, அதையும் நாம் என்ன எதிர்நோக்குன்னு சொல்ல முடியாது. எதிர்நோக்கு என்பது இவ்வாறு தெளிவான ஒரு லட்சியம், அந்த லட்சியத்தை அடைவதற்கான இலக்குகளை சார்ந்ததுதான் எதிர்நோக்கு. இது எதிர்நோக்கு நிறைவேறும். ஒருவேளை நம்ம நினைக்கக்கூடிய முறையில நிறைவேறாமல் இருக்கலாம், எப்படியாவது அது நிறைவேறும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல அது நிறைவேறாமல் இருக்கலாம், ஆனாலும் அது நிறைவேறும் கட்டாயம். இன்றைக்கு இல்லாட்ட நாளைக்கு நிறைவேறும். மூன்றாவதாக, அது நம்முடைய முயற்சியால மட்டுமல்ல, நாம நம்மால முடிஞ்சதை செய்வோம், அதுக்கு மேல கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இரண்டு தன்மையும் கொண்டது இந்த நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய அதனுடைய பொருள்.
மூன்றாவதாக அது உள்ளார்ந்த உறுதிப்பாடு. வெறும் பேச்சளவில் சொல்லக்கூடிய ஒன்று அல்ல, வெறும் நடிப்பு அல்ல, நாலு பேரை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றதில்லை. நம்முடைய உள்ளத்தினுடைய ஆழத்திலிருந்து, உறுதிப்பாட்டிலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் எதிர்நோக்கு. இந்த நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் நாம் பல சமயங்களில் போட்டு குழப்புறோம். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது தான், ஒன்றில் ஒன்று இருக்கிறது. நம்பிக்கையிலிருந்து தான். நம்பிக்கை என்பது பொதுவாக கடந்த கால மெய்மைகளை பற்றியவை. எதிர்நோக்கினுடைய முக்கியமான பண்புகள் யாவை? என்னென்ன பண்புகள், பண்புக்கூறுகள் எதிர்நோக்கில் பொதுவாக இடம்பெறும் என்று பார்த்தா, முதலாவது எதிர்நோக்கு இருந்தால் ஒரு ஊக்கம் இருக்கும், மன தளர்ச்சி ஏற்படாது. அறவே ஏற்படாதுன்னு சொல்லலை, இருந்தாலும் அதை ஒரு ஊக்கம் இருக்கும், ஒரு ஆற்றல் இருக்கும், ஒரு தயக்கம் ரொம்ப இருக்காது. எதிர்நோக்குள்ளவங்க அந்த துணிச்சலோடு அவங்க செயல்படுவாங்க. ரெண்டாவதாக மனம் தளர்ந்துட மாட்டாங்க அவங்க. தோல்விகள் வரும், பின்னடைவுகள் வரும், இருந்தாலும் அதையும் தாண்டி அவர்களுக்கு செயல்படக்கூடியது அந்த வலிமை, அந்த துணிச்சல். நிச்சயமாக விடாமுயற்சி என்பது எதிர்நோக்கினுடைய இன்றியமையாத ஒரு பண்பு. எப்பொழுதுமே ஒரே வேகத்தில் போயிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் வேகமாக போவோம், கொஞ்சம் மெதுவாக போவோம். இருந்தாலும் எதிர்நோக்குள்ளவங்க அந்த இலட்சியத்தையும் இலக்கைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு முன்னேற முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நின்றாலும் கூட அவங்க பின்னால பொதுவாக போக மாட்டாங்க, தளர்ந்துட மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையும் இந்த எதிர்நோக்குக்கு இன்றியமையாத ஒன்று. நம்ம நினைக்கிற வேகத்தில், நினைக்கிற நேரத்தில் நம்ம அந்த இலட்சியம் நிறைவேறாமல் இருக்கலாம். இருந்து எனவே பொறுமையோடு செயல்படக்கூடிய தன்மை. அனைத்திற்கு மேலாக இந்த லட்சியம் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அவங்க அப்படி சோர்ந்து தளர்ந்து கலக்கத்திற்கு ஆளாகி முகத்தை தொங்க விட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க துணிச்சலாக முன்னேறி சென்று அவங்க இந்த மகிழ்ச்சியாக காரியங்களை செய்வாங்க. இதெல்லாம் இந்த எதிர்நோக்கினுடைய முக்கியமான பண்புகள். எதிர்நோக்கினுடைய பயன்கள் என்ன என்று கேட்டால், நிச்சயமாக எதிர்நோக்குள்ளவர்களுக்கு உடல் நலம் மட்டுமல்ல, உள்ள நலம் இருக்கும். எதிர்நோக்கு நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் பல சக்திகளை பிறப்பிக்கின்றன. விக்டர் பிராங்கல்னு சொல்லக்கூடிய ஒருவர் ஹிட்லருடைய வதை முகாமில் 4 ஆண்டுகள் இருந்தார்.
அந்த 4 ஆண்டுகளில் அவர் பார்த்த ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வதை முகாமில் உங்களுக்கு தெரியும், வதை முகாம்னு சொன்னால் கடினமான வேலை, போதிய உணவு இருக்காது, தங்க வசதி ஒழுங்காக இருக்காது, கழிப்பறை வசதி இருக்காது, நிறைய கூட்டம் இருக்கும், காவலர்களுடைய கொடுமைகள், இதெல்லாம் பொறுக்க முடியாமல் பலர் இறந்து போயிட்டே இருந்தாங்க. ஆனால் அவர் கவனித்தார், விக்டர் பிராங்கல் கவனிச்சாரு, யார் யார் சாகுறாங்கன்னு பார்த்தா எப்பொழுதுமே ரொம்ப வயசானவங்களோ அல்லது உடல் நலம் குன்றியவர்களோ அல்ல. சில சமயங்களில் இளைஞர்கள் கூட செத்து போயிட்டாங்க, உடல் நலம் நல்லா உள்ளவங்களும் செத்து போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தா அவர் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சு, என்ன உண்மையை கண்டுபிடிச்சாரு? யார் யாருக்கு அந்த வதை முகாமிலிருந்து வெளியே போனா நமக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்நோக்கு இருந்துச்சோ அவங்க பெரும்பாலும் பிழைச்சிக்கிட்டாங்க. வெளியே போனோன்னா என்னுடைய மனைவியை நான் சந்திப்பேன், என் பிள்ளைகளை சந்திப்பேன், இந்த நூலை எழுதுவேன், இந்த செயல்பாட்டை செய்வேன்னு சொல்லி யார் யாருக்கு சில எதிர்நோக்கு இருந்துச்சோ அவங்க பெரும்பாலும் பிழைச்சிக்கிட்டாங்க. எதிர்நோக்கு இல்லாதவங்க சின்ன பின்னடைவு ஏற்பட்டால் இறந்து போயிட்டாங்க. திடீர்னு ஒருத்தருக்கு கடிதம் வரும், உங்கள் மனைவி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி, இவரும் 3ஆம் நாள் இறந்து போயிடுவார். அல்லது ஒரு காதலிட்டு கடிதம் வரும், நான் இன்னொருத்தர் திருமணம் செய்ய போறேன்னு சொல்லி இவர் இறந்து போயிடுவார். இப்படி எதிர்நோக்கு இழக்கும் பொழுது அவங்க வாழ்வை இழந்து விடுறாங்க. இதுதான் பல முறைகளில் அவர் பார்த்த ஒன்று. எனவே இந்த உள்ள நலமும் உடல் நலமும் சேர்ந்து எதிர்நோக்கினுடைய ஒரு பயனாக இருக்கிறது. ரெண்டாவது, எதிர்நோக்கு என்பது மக்களை ஒன்றிணைப்பது. நல்ல லட்சியங்கள் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைக்கும், ஒன்றிணைத்து அவர்களை இணைந்து செயல்பட தூண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கண்டுகொள்ளாமல் அவங்க என்ன சொல்லுவாங்க, வேறுபாடுகளை எல்லாம் கண்டுகொள்ளாம இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல். எனவே மக்களை ஒன்றிணைக்க செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு வல்லமை எதிர்நோக்கி இருக்கிறது. மூன்றாவதாக அது சொன்னது போல ஆற்றலை, மக்களுடைய ஆற்றலை எல்லாம் தூண்டிவிடும். மறைந்து கிடக்கக்கூடிய, செய்ய முடியாதுன்னு நினைக்கக்கூடிய காரியங்களை அவர்கள் நல்ல எதிர்நோக்கு கொடுக்கும்போது அவங்க நிச்சயமாக செய்வாங்க. உதாரணமாக இங்கிலாந்து ஒரு பெரிய வல்லரசு, இந்தியா பெரிய நாடாக இருந்தாலும் பிளவுபட்டு கிடந்த ஒரு நாடு, ஒரு ஏழை மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அந்த ஒரு நாடு பாமர மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெரிய சுதந்திர போராட்டத்தை காந்தியால் நடத்த முடிஞ்சுன்னு கேட்டீங்கன்னா, அது இந்த லட்சியத்தினுடைய ஒரு ஆற்றல், சக்தி, எதிர்நோக்கினுடைய ஒரு வல்லமை. அனைத்திற்கும் மேலாக எதிர்நோக்கு இருந்தா புது புது முயற்சிகள் பறந்துகிட்டே இருக்கும் இல்லையா? தேவைக்கேற்ப மாற்றி மாற்றி எப்படியாவது முயற்சிகள், புது புது முயற்சிகள் எதிர்நோக்கிலிருந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த எதிர்நோக்கினுடைய அடித்தளம் என்ன, எதிர்நோக்கினுடைய ஊற்று என்னன்னு கேட்டா மனித இயல்பு.
மனிதன் விலங்குகளை போன்றவன் அல்ல. விலங்குகள் வரம்புகளுக்குள்ளதான் வாழ்கின்றன. சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யும். ஆனால் பெருசாக புதிதாக கற்பனை செய்து விலங்குகள் செய்யறதில்லை. மனிதன் கடப்பு தன்மை உடையவன், வரம்புகளுக்குள்ள அடங்கி இருக்கக்கூடியவன் அல்ல. எனவே அவன் எப்பொழுதுமே புதிது புதிதாக வளர்ச்சிகளை, புதிது புதிதாக செயல்பாடுகளை, முன்னெடுப்புகளை அவன் செய்துட்டு இருக்க அவனுடைய இயல்பு. இந்த இயல்பு எங்கிருந்து வருகிறது? அவன் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவன். கடப்புத்தன்மையுடைய கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவன். அந்த காரணத்தினால அவனுக்கு இவ்வாறு எதிர்நோக்குகள் இருப்பது இயல்பு. இல்லாதவற்றை கற்பனை செய்து அதை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய முயற்சியை மேற்கொள்வது மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு இயல்பு. அப்படிப்பட்ட ஒரு தன்மை இல்லாட்டா அது உண்மையான மனித வாழ்க்கை இல்லை. இந்த எதிர்நோக்குகளுடைய ஊற்று என்ன, அடித்தளம் என்ன, ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூகத்தினுடைய முற்கால வெற்றிகள். பெரும்பாலும் எல்லா சமூகத்திலும் என்ன இருக்கும்? கடந்த காலத்தை பற்றிய ஒரு நினைவு இருக்கும். கடந்த காலம் ஒரு பொற்காலமாக இருந்தது. தமிழ்நாடு சொல்லுவாங்க இல்லையா, சங்க காலம் ஒரு தங்க காலம். இப்படி எல்லா சமூகத்திற்கும் முற்காலத்தில் ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்கி கொண்டு அந்த உலகம் மிக சிறப்பாக இருந்தது, அதே போல் நாம செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த முற்கால அந்த கனவு நினைவு. நினைவு என்பது முக்கியமான ஒன்று. நினைவிலிருந்துதான் கனவுகள் பிறக்க முடியும். நினைவுகள் இல்லை என்றால் கனவுகள் தோன்றுவதில்லை. அந்த அடிப்படையில் இந்த சமூகங்களில் நாம் என்ன பார்க்குறோம்? இவ்வாறு ஒரு முற்கால நினைவு என்பது முற்கால வெற்றிகள் புது புது எதிர்நோக்குகளுக்கு இடம் தருகின்றன. இஸ்ராயல் மக்களுடைய வரலாறுல தெளிவாக பார்க்குறோம். மோசே தலைமையில கடவுள் எங்களை எகிப்திலிருந்து விடுவித்தார், அதனால என்ன அடிமைத்தனம் வந்தாலும் நாங்கள் மீண்டு எழுவோம், கடவுள் எங்களை மீட்டெடுப்பார்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்நோக்கு வரத்தான் செய்கிறது. கிறிஸ்தவ மக்களுக்கு இயேசு பாடுபட்டு பணி செய்து பாடுபட்டு இறந்து உயிர்த்து எழுந்தார், நமக்கு அதனால என்ன தோல்வி வந்தாலும் உயிர்ப்பில் நமக்கு பங்கு உண்டு என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்நோக்கு வருகிறது. எனவே இந்த கடந்த கால நினைவுகள், கடந்த கால வெற்றிகளுடைய நினைவுகள் அனைத்திற்கு மேலாக நிச்சயமாக நம்பிக்கையாளர்களுக்கு கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அதனால தீமைக்கு நிலையான வெற்றி கிடையாது. எந்த ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறதுனால நமக்கு புது புது வெற்றிகள் உண்டு என்று சொல்லக்கூடிய அந்த உறுதிப்பாடு. ஏன்னா கடவுள் இதோ நான் அனைத்தையும் புதியன ஆக்குகின்றேன் என்று திருவள்ளிவாட்டு நூலில் சொல்றார். அதுபோல புதிய வானம், புதிய பூமி, இதெல்லாம் நம்முடைய நிரந்தரமான நிலை. இதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு என்று ஒரு பெரிய ஒரு கடவுள் நம்மோடு இருக்கிறதுனால நமக்கு என்று ஒரு நிறைவான வாழ்வு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த கடவுள் நம்மோடு பயணிக்கிறார். எப்படி இஸ்ராயல் மக்களோடு கடவுள் பயணித்து அவர்களுக்கு விடுதலை கொண்டு தந்தாரோ அதுபோல நம்மோடும் பயணிக்கிறார். அதனால நமக்கும் ஒரு விடுதலை உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு நல்வாழ்வு உண்டு என்று சொல்லக்கூடிய எதிர்நோக்கு இருக்கிறது. அதனால இந்த எதிர்நோக்கின் ஆண்டை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்ற கேள்வியை கேட்டால், நிச்சயமாக நமக்கு அந்த எதிர்நோக்குகள் வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. இதுதான் நமக்கு வாய்த்தது என்று சொல்லி யாருமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடிய அந்த நிலைமையை நாம் அப்படி அதுதான் நமக்கு நிரந்தரம் என்று நாம் ஒரு சோர்ந்து தளர்ந்து விடக்கூடாது. கடவுள் நம்மோடு புது புது வளர்ச்சிக்கு நம்மை அழைக்கிறார் என்று தனிப்பட்ட அளவிலும் நம்முடைய பங்குகளும் சரி, நம்முடைய சமூகங்களும் சரி, நம்முடைய ஊர்களும் சரி, புது புது திட்டங்களை கனவுகளை நாம் கண்டு நாம் புது புது வளர்ச்சிகளை நாம் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். அதே போல முக்கியமான ஒன்று, நம் எதிர்நோக்கு இழந்தவர்களுக்கு நாம் தனிப்பட்ட ஒரு அக்கறையை அவங்க மேலே காட்டி அவங்களுக்கு எதிர்நோக்கி தருவது. ஏழைகள் பலர் எதிர்நோக்கு இழந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒவ்வொரு கிறிஸ்துவ சமுதாயமும் என்ன ஒரு எதிர்நோக்கை தர முடியும், ஒவ்வொரு பங்கும் என்ன திட்டத்தை வைக்கிறது. நம்முடைய இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு தளர்ச்சி, அதனால தான் பல சமயங்களில் போதை பழக்கங்கள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. எனவே அவர்களுக்கு ஒரு லட்சிய உணர்வை ஊட்டி அவர்களுக்கு நாம் என்ன செய்யலாம், பயிற்சிகள், உருவாக்க திட்டங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு பல இதெல்லாம் நம்ம நிச்சயமாக இணைந்து செய்யலாம். அதுபோல முதியவர்கள், பல முதியோர் கைவிடப்பட்டவர்கள், அவர்களுக்கு நாம் என்ன செய்யலாம். சிறையில் இருக்கக்கூடியவங்க, அவர்களுக்கு நாம் என்ன செய்யலாம். இப்படி நம்முடைய சமூகத்தில் யார் யார் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறாங்க, கைம்பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் என்ன செய்யலாம். இவ்வாறு நம்பிக்கை இழந்தவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு நாம என்ன செய்ய முடியும் என்று இணைந்து செயல்படுவது நம்முடைய இறையாட்சி எதிர்நோக்கினுடைய இன்றியமையாத ஒரு கடமை, ஒரு கட்டாயம். நன்றி, வணக்கம்.